வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஓகேங்களா, இரநூத்தி ஐம்பத்தொன்னுன்னு சொல்லி ரிசல்ட் வந்துருந்துச்சு. இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு நம்மளோட கணக்கில் நம்ம இந்த பெஸ்ட் நம்பர் ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் ரிசல்ட் அந்த சப்போர்ட் நம்பர் ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் பாஸ் ஆயிருந்துச்சு, ஓகேங்களா. ஆல் போர்டு அதே மாதிரியே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஏதோ ஒரு இடத்துல இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்துருந்துச்சு. அண்டர்லைன் பண்ண நம்பரில் சேஞ்சிங், அந்த ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுக்கு போயிருச்சு கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் சி போர்டு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட் அடிச்சு போயிருந்துச்சு, ஓகேங்களா. நம்மளுக்கு ஆல் போர்டு ஒன்று வின்னிங் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏபிஎஸ்சி பிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு, ஓகேங்களா. கீழே கமெண்ட்லேயே நிறைய பேர் ஒரு அருமையான கெஸிங் எல்லாருமே எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. கூடிய விரைவில் கமெண்ட்டும் முழுசாக நம்ம படிக்கலாம், ஓகேங்களா. சரி, இப்போ நாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி மூணாம் தேதி கெஸிங்க்கு போயிடுவோம். இந்த இருபத்தி மூணாம் தேதி கெஸிங் நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஏ போர்டு ரெண்டு ஆறு எட்டு, பி போர்டு ஒன்று மூணு எட்டு, சி போர்டு ஒம்பது மூணு எட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான், ஓகேங்களா. இதில் மேட்சிங் நம்பர்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் நம்பர்லாம் வந்து கிட்டத்தட்ட மூணு போர்டுக்குமே காமிக்குது. மேக்ஸிமம் எங்கேயாவது இருக்குமா என்னங்கிறதுக்கும் ஏன்னா கொஞ்சம் குழப்பமா, ஏன்னா மூணு போர்டுமே அந்த எட்டாம் நம்பர் காமிக்கிறதுனால ஒரு டபுள்ஸ் வரத்துக்கும் அதிக வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் எந்த மாதிரி அமைப்பு போகுதுன்னு. அதேமாதிரி மூணாம் நம்பர் பி அல்லது சியில் காட்டுது. ரெண்டுமே ஃபார் நம்பர் தான், எட்டு மூணு. பார்ப்போம் எந்த மாதிரி அமைய போகுதுன்னு ரிசல்ட் பார்க்கலாம். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு எடுத்துங்க. இதை பாக்ஸ் போட்டால் வழக்கம் போல் இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் நம்ம பிரித்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இந்த பன்னெண்டு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்தொம்போது, இரநூத்தி பதிமூணு, இரநூத்தி பதினெட்டு, இரநூத்தி முப்பத்தி ஒம்பது, இரநூத்தி முப்பத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி எட்டு, ஆறுநூற்றி பத்தொம்போது, ஆறுநூற்றி பதிமூணு, ஆறுநூற்றி பதினெட்டு, ஆறுநூற்றி முப்பத்தி எட்டு, ஆறுநூற்றி முப்பத்தி மூணு சாரி முப்பத்தி ஒம்பது, ஆறுநூற்றி முப்பத்தி மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எடுத்துங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான், ஓகேங்களா. என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் வெறும் ரெண்டே நம்பர் தான் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம், ஓகேங்களா. பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கடுத்தது ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினாறு அறுபத்தி ஒன்று, பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று, முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். எல்லாருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் எதுக்கும் இந்த முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு இதையும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. இந்த ஆறாம் நம்பரும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்ம சொல்லுவோம், அதாவது அதிகமாக ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அதிகமாக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக ப்ளே பண்ணுவாங்க. அவங்க இந்த ஆறு நம்பரையும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் பவர் நம்பரில் கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக தான் நாளை பொறுத்த வரைக்கும் எடுத்து கலெக்ஷன் பண்ணி நம்ம கொண்டுட்டு வந்துருக்குறோம். ஏன்னா இந்த ஆறாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தொண்ணூத்தொன்று பத்தொம்போது வச்சுருக்கிறோம். அதேமாதிரி ஆறை நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா அது ஒன்பதாம் நம்பராக திரும்பும். ஒன்பதாம் நம்பர் எதிர்பார்த்தோம்னா ஆறாம் நம்பரை திரும்பும், ஓகேங்களா. அதனால் நம்ம அந்த அறுபத்தொன்று பதினாறையும் கொடுத்துருக்குறோம், முப்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணையும் கொடுத்துருக்குறோம். அதனால் அதிகமாக ப்ளே பண்ணுறவங்க ஆறு நம்பரையும் ப்ளே பண்ணுங்கள். லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்க இந்த பத்தொம்போது தொண்ணூத்தொன்று கூட முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணையும் அதையும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஒரு ரெண்டு நம்பர் நான் ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பெஸ்ட் நம்பராக பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன், அதை மட்டும் வச்சுட்டு விட்டுறலாம். ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரை பார்த்துருவோம். ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதில் ஏ போர்டு ரெண்டு, பி போர்டு ஒன்று அல்லது மூணு, சி போர்டு ஒம்போதுன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ஸ்க்ரீன் தர எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட், பன்னெண்டு நம்பர் த்ரீ டிஜிட் ப்ளே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட இரநூத்தி முப்பத்தி ஒம்பது, இரநூத்தி பத்தொம்போது. ஓகேங்களா? அந்த ரெண்டு த்ரீ டிஜிட்டை எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. யாரோட கணக்கில் இருந்தாலும் ப்ளே பண்ணுவோம். ஏன்னா நாளை ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த என்னோடய கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ரெண்டு த்ரீ டிஜிட் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இரநூத்தி முப்பத்தி ஒம்பது, இரநூத்தி பத்தொம்போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட் எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கேசிங் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸ் வரும். தயவு செஞ்சு அதே மாதிரி கொஞ்சம் வீடியோவை ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ தான், கொஞ்சம் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் இருந்தாலும் அந்த இடையில ஆடு வரும், தயவு செஞ்சு, அதாவது வீடியோ ஸ்டார்டிங் ஆன உடனே அந்த ஆடு வரும், அதை கொஞ்சம் அடிச்சு விடாமல் பார்த்தீங்கன்னா அதுவே ரொம்ப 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 கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோஸில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.